Audio Jungle. Audio Jungle.
RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய மாடி தோட்டத்தில் இங்கே பாருங்கள், நிறைய பூக்கள் வந்து பூத்திருக்கு சம்மர் டயத்தில். அதை உங்கள்கிட்டையும் நான் ரசித்தேன், உங்கள்கிட்டையும் ரசிக்க நான் இந்த பதிவை போடுறேன். இங்கே பாருங்கள், அழகான செம்பருத்தி. இன்றைக்கி இதெல்லாம் பூத்துனது. தண்ணி ஊற்றிட்டு அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஏதோ கொடைக்கானலே ஊட்டியே வந்து என் வீட்டில் வந்து அப்படியே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு கனவு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், க்யூட்டாக. கனாமரெலாம் ரொம்ப நாள் ஆசை எனக்கு. ஆனால் அந்த தடவை தான் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு க்ரீன் கலரு ஒரு வாரம் ஆச்சு, அந்த பூ அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த க்ரீன் கலர் செவந்தியெல்லாம் கிடச்சா விடாதீங்க, நிறையா நர்சரியில் கிடைக்குது. பாருங்க. இந்த மாதிரி கொழுந்து கேசவர்த்தினி. இங்கே பாருங்க, நம்ம அழகி அவ்வளோ பொக்கேல வச்ச மாதிரி அவ்வளோ ஒரு அழகு. இங்கே பாருங்க, இதெல்லாம் கட்டிங் எடுத்து வச்சு இப்போ தான் மொட்டு விடுது. இங்கே பாருங்கள், ஒரு டப்பால தான் எடுத்து வச்சேன், ரெட் கலரு நாட்டு. இங்கே பாருங்க, அழகாக இருக்குது. பூக்கள்லாம் குறைஞ்சிருச்சு. இது நாட்டு செவந்தி புதுசாக வாங்கினேன். இது ஹைப்ரிட்டு. இங்கே பாருங்கள், பெண்டாஸ் மேலே 2 கலர் வச்சுருக்கேன். இது நல்லா பூக்குது. இது சம்மர் டயத்தில் நல்லா பூக்கும் போல். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. அந்த இலையே பாருங்களேன், பூவும் இலையும் அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் கட்டிங். ஒரு க்யூட்டாக இருக்குது பாருங்கள், நித்திய கல்யாணி அவ்வளோ ஒரு கலர்ஃபுல். இது எப்பயும் உங்கள்கிட்ட காட்டுறது தான். தண்ணி ஊற்றிருக்கேன். இது இப்போ நல்லா அறுவடை தந்துச்சு நல்லா. இப்போ என்ன நிறையா மொட்டுக்கள் இருக்குது. இப்படி இருக்கும்போது கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் நிறையா நம்மளுக்கு பூக்கள் வந்து தருது. பாருங்க, ஒரு குட்டி தேவதை. இது சம்மர் டைம் டேபிள் ரோஸ் பூக்க ஆரம்பிக்கிறா. இது ஒரு செவந்தி. டிசம்பரை பறிச்சுட்டேன். பாருங்க, இதெல்லாம் குட்டி குட்டியான மேலே தான் வெயில் வந்தோன்னே மலரும். இங்கே பாருங்க, இங்கே ஒரு க்யூட் கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த சம்மர் டயத்தில் பூக்கும் ஒரு குட்டி அழகி. இங்கே பாருங்க, காய் நிறையா விட்டுருக்கு. அத்திப்பழம் சூப்பராக இருக்குது. நல்லா விதைக்கு தயாராகிடுச்சு, பறிக்கணும். தண்டுக்கீரை, நைட் குயின், கொய்யா பாருங்க, 5 கொய்யா கிடக்கு. அவ்வளோ ஒரு ஹாப்பி. க்யூட்டாக பிங்க் கலர் டிசம்பர். மறுபடியும் இன்னொரு ரவுண்டு காட்டுறேன். எனக்கு இதுதான் வந்து இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் வந்து ஸ்பெஷல். இங்க பாருங்க, இந்த 1 வீக்காக வந்து அவ்வளோ பூ பூக்குது. Happy gardening. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் என்னோடய தோட்டத்தை போய் பாருங்கள். அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் சங்குப்பூ அவ்வளோ அழகாக இருக்குது, ஒயிட்டு. Thank you. Please subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.